நம்ம ஃபேஸில் இருக்க எல்லா ப்ராப்ளமும் க்யூர் ஆக ஒரு மூலிகை ஃபேஸ் பேக் பார்க்கலாம். அது நம்ம ஸ்கின்னை நல்லா ஒரு ஒயிட்டன் பண்ணும், டேனை ரிமூவ் பண்ணும், பிம்பிளை க்யூர் பண்ணும், ஸ்கின்னை ஈவன் டோனாக வச்சுக்கும். அதுதான் அஸ்வகந்தா face pack. Ashwagandha powder எல்லா நாட்டு மருந்து கடையிலும் கிடைக்கும். இது ரெகுலராக யூஸ் பண்ணும்போது ஸ்கின் அப்படி நல்ல ஒரு ஒயிட்டன் ஆகிறத நம்ம பார்க்கலாம். ஒரு பவுலில் அஸ்வகந்தா பவுடர் எடுத்துக்கிறேன். அது கூட கொஞ்சம் டர்மரிக் ஆட் பண்ணணும். டர்மரிக் ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிடணும். அது கூட கொஞ்சம் கேர்டு ஆட் பண்ணணும். கேர்டு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது கூட ஆட் பண்ண நான் பப்பாயா ஜூஸ் எடுத்துக்கிறேன். பப்பாயா ஜூஸ் ஆட் பண்ணும்போது ஸ்கின் நல்லா ஒரு ஒயிட்டன் ஆகும், ஸ்கின் டைட்டன் ஆகும், டேனை நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்கும். நீங்கள் வேணும்னா வாட்டரோ இல்லை ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்கின்னில் அப்ளை பண்ணிட்டு வரணும். நம்ம ரெகுலராக அப்ளை பண்ணும்போது ஸ்கின் நல்லா ஒரு அப்படி ஒரு ஒயிட்டன் ஆகிறத பார்க்கலாம். இது ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி ஸ்கின்னில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போட்டுட்டு ஸ்கின்னை ஒரு கூல் வாட்டரில் நான் வாஷ் பண்ணணும். ஸ்கின் நல்லா ஒரு க்ளோ ஆகும், சீக்கிரமாக ஒயிட் ஆகலாம், டேன்லாம் ரிமூவ் ஆகும். இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you. Subscribe பண்ணுங்கள்.